Mahanadhi serial அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கங்கா கன்சீவ் ஆன விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே குமரனோட அம்மா தன்னோட குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சந்தோஷத்துல சில விஷயங்கள் ஜாமானெல்லாம் வாங்கிக்கிட்டு வராங்க. அதுல ஒண்ணு குங்குமப்பூ. ஸோ குங்குமப்பூவை பால்ல போட்டு கங்காவுக்கு கொடுக்க சொல்றாங்க. காவேரியும் கன்சீவா இருக்கிறதுனால காவேரி தன்னோட பால்லையும் குங்குமப்பூவை போட்டு குடிக்கலாம்னு போறாங்க. இதை அவங்க கவனிச்சிடுறாங்க. ஆமா, எதுக்காக இப்ப நீ உன் டம்ளர்ல குங்குமப்பூ போடுற? உனக்கும் இதை குடிக்கணும்னு ஆசையா இருக்கா? அப்படின்னா நீ போய் உன் வீட்டுக்காரனோட சேர்ந்து வாழு, அதுக்கப்புறம் நல்ல செய்தி சொல்லு, அதுக்கப்புறம் நீயும் இது மாதிரி குங்குமப்பூ போட்டு பால் குடிக்கலாம் அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. ஆனா உண்மையாலுமே நம்ம காவேரியும் கன்சீவா தான் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்கமிங்ல வரையா நம்ம vijay சந்தோஷத்துல வருவாரு. வீட்டுக்கு வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா காவேரி கிட்ட பேசி உண்மையை தெரிஞ்சுக்குவாரா, இல்ல கங்கா தான் கன்சீவா இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கேட்காம விட்டுருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.